மூட நம்பிக்கை மக்கள் புறமே கிட்டத்தட்ட வந்து ஒருத்தர் ஒரு வாஸ்து நிபுணர்னு ஒரு பெயர் வச்சு ஒருத்தர் வந்து ஒரு கருத்துக்கள் சொல்கிறாருன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து பார்ப்பாங்களா பார்ப்பா பார்க்க மாட்டாங்களான்னு தெரியல. திடீர்னு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ ஒருத்தர் போட்டு அந்த வீடியோ வைரலானால் அவர் மிகப்பெரிய ஒரு வாஸ்து வல்லுனர். அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, அம் ஒரு இடத்துலையே போய் ஸ்பாட்லேயே ஜாதகத்தை வாங்கி அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய நேரங்காலங்களில் இருக்குதா, ஸ்பாட்லேயே இடத்த பார்த்து இந்த இடம் ஒரு தோஷம் பெற்ற இடமா அல்லது இயற்கையிலேயே நல்ல இடமா, அல்லது இந்த இடத்தினால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்குமா, இல்லை ஏதாச்சும் பிரேத சாபத்தோடைய தாக்கங்கள் இப்படியெல்லாம் இருக்குதான்னு பார்த்து ரெண்டாவது. மூணாவது, திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு சார்ந்த பதிவு. விழிப்புணர்வு சார்ந்த பதிவுனா இந்த வாஸ்து என்கிற பெயரில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைய இந்த பொதுமக்களுடைய வீடுகளில் நிறைய குழப்பத்தை உருவாக்கிடுறாங்க. இது வந்து காரணம் என்னன்னா, அதாவது வந்து இந்த வாஸ்துவை இல்லாததை ஒரு இருக்கிறத நம்ம சொன்னால் நம்மளை உற்று நோக்கும் இந்த பார்வை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாருமே இன்றைக்கி அந்த ஜோதிடங்கிற ஒரு சப்ஜெக்டை எல்லாம் விட்டுட்டு கையில் இதை வாஸ்துங்கிற ஒரு சப்ஜெக்டை இப்போ எல்லாருமே எடுத்துக்கிட்டு சுற்றுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து எதை சொன்னாலுமே நப் நம்பிக்கிறது மூட நம்பிக்கை. மக்கள் புறமே கிட்டத்தட்ட வந்து ஒருத்தர் ஒரு வாஸ்து நிபுணர்னு ஒரு பெயர் வச்சு ஒருத்தர் வந்து ஒரு கருத்துக்கள் சொல்கிறாருன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து பார்ப்பாங்களா பார்ப்பா பார்க்க மாட்டாங்களான்னு தெரியல. திடீர்னு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ ஒருத்தர் போட்டு அந்த வீடியோ வைரலானால் அவர் மிகப்பெரிய ஒரு வாஸ்து வல்லுனர். அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் வாங்கினா தான் அவங்கள வாஸ்து நிபுணர்னு பெருசாக நினைப்பாங்களாட்டு இருக்குது. அதை விட ஒரு சின்ன கால் லட்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கீழே இருக்கிற ஆளுகள் எல்லாமே விஷயம் அப்படிங்கிறது அவங்க நினைக்க மாட்டாங்கிறாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, நான் கிட்டத்தட்ட வாஸ்து பார்க்க போகிற வீட்டில் எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம ஒருத்தர் பெருமைக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறவே இல்லை, அப்படி நான் பேசவும் மாட்டேன். நாலு வாஸ்து நிபுணர்கள், ஐந்து வாஸ்து நிபுணர்களை பெரிய பெரிய ஆட்களை சந்தித்தவங்க தான் என்னை கூப்பிட்ருக்காங்க. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு லட்சம் கொடுத்து நான் இவர்கிட்ட பார்த்தேன், ஒன்றரை லட்சம் இவர் வாங்கினார், இவரும் என் வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்த்துருக்காரு. இருந்தாலும் உங்களது எனக்கு உங்கள் வீடியோ பார்க்குறப்ப எனக்கு ஒரு தன்னுக்குள் ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது, அதனால் உங்களை கூப்பிட்டேன்னு கூப்பிட்ருக்காங்க. அதில் அவங்க சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே இந்த வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் எல்லாமே புறம்பான கருத்துக்கள் தான். சத்தியமாக சான்ஸே இல்லை. இப்போ காலையில் கூட நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்ன வாஸ்துல வந்து இப்படியெல்லாம் வந்து போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்னா, அதாவது மீன் குட்டையை வந்து கிளறுனா தான் அந்த மீனை பிடிக்க முடியுமா? ஒரே மீன் குட்டையை போய் கிளறி விட்டோம்னா அந்த மீன் அங்கேயும் இங்கேயும் ஓடுமல்ல, வலையில் மாட்டிக்குமல்ல. அது மாதிரி இந்த வாஸ்துங்கிறத ஒன்றை வந்து குழப்பி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்காக அலைவாங்கல்ல, அந்த நேரத்தில் லப்புன்னு அவங்கள பிடிச்சிக்கிறது யார்? வாஸ்து நிபுணர்கள். இப்படித்தான் இன்றைக்கி ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு சரிவர தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய தாரக மந்திரத்தோடு நம்ம எப்பயுமே வாடிக்கையாளர்கள் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு நான் ஒரு பதிவு உங்களுக்கு நான் ஒரு அழகாக சொல்கிறேன். ஒரு வீடு வாஸ்து போக போன இடத்துல அவங்க ஒரு வீடியோ பார்த்துட்டாங்களா, இதுதான் நான் சொன்ன மாதிரி தான், அந்த குட்டையை கிளறி விட்டுட்டாங்க. அந்த கிளறி விட்ட உடனே அந்த மீன் மீன் போய் எப்படி மாட்டிக்கிச்சோ அது மாதிரி இவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க அதை அவங்களோட கருத்துக்களை ஓ இப்படி அப்படியான்னு திருப்பதி உண்டியல் இந்த வீட்டில் தான் வைக்க அவங்க கேட்குறாங்க எங்கிட்ட. வீடு வாஸ்தெல்லாம் போட்டு பிளான் போட்டு கொடுத்த உடனே, சார் திருப்பதி உண்டியில் எங்கள் வீட்டில் எந்த இடத்த வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. எந்த மூல நூல்லையும் சரி, நாங்களும் பரம்பரையாக இந்த ஜோதிடக்கலை, அடுத்தது இந்த வாஸ்து கட்டிடக்கலை, அந்த கோயில் வழிபாடுகளிலிருந்து தான் வந்திருக்கிறோம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு திருப்பதிக்கு உண்டியல்னு எந்த மூலையும் மூல நூல்லையும் இல்லை, யாரும் சொன்னதும் இல்லை. அப்போ சொல்லாததையும் ஒருத்தன் ஒருத்தன் சொல்கிறான்னா அதை உத்து பார்ப்பாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாங்க. ஒரு நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, இந்த வாஸ் ஜோதிடக்கலை கூட பொறுமையாக செய்யும். வாஸ்து கலை அப்படிங்கிறது வந்து நம்ம தப்பு எந்த அளவுக்கு நம்ம பணம் சம்பாதிக்கணுங்கிறக்காக ஒரு கலையை வந்து நம்ம பில்டப் பண்ணி அதை இதையும் எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ, சத்தியமாக சொல்கிறேன், ஆண்டவன் சத்தியமாக அவங்களுடைய குடும்பம் அதற்குண்டான தண்டனையை அனுபவிச்சே தீரும். இதை நான் ஆணித்தரமாக நம்புவேன். ஏன்னா அவங்க உன்னை நம்பி தான் இந்த காரியத்தை செய்கிறாங்க, பணம் போட்டு பண்ணுறாங்க. அப்போ நம்ம இல்லாததை ஒன்று இருக்கிற மாதிரி சொல்லி நம்ம நான் பிரபலப்படுத்திக்கணும்னு இல்லாத சொல்லக்கூடாது.
அது கேட்டால் நான் எனக்கு வந்து நான் வேறு இதெல்லாம் ராமாயணத்தை பேசாதீங்க. நான் ஓப்பன் சேலஞ்சு கட்டுறேன், ஓப்பன் சேலஞ்சு இந்த இடத்த கட்டுறேன். இதில் ஏன் கட்டுறேன் அப்படின்னா ஆணவத்தோடு அல்ல, நான் ஆச ஆசையோடு சொல்கிறேன். ஏன்னா என் தொழில் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில் ஒரு நான் முப்பத்தஞ்சு வருடமாக இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நான் இறை அதாவது நவகிரகங்களோடு பஞ்சபூதங்களோடு அந்த இணைஞ்சி நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சு தான் கொடுக்குறேன். நான் ஒரு வாஸ்து பார்க்குறது அப்படின்னா ஜோதிடத்தையும் பார்க்கணும், இடத்துக்கு பிரசன்னத்தையும் பார்க்கணும், அது இல்லாமல் அவங்களோட இடத்துலையே போய் நின்று பார்க்கணும். அதே ஸ்பாட்டில் அவருங்க வந்து நான் இப்போ நான் சொல்கிறக்கூடிய கருத்துக்களில் சில பேர் இருக்கலாம், நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் சொல்கிற மாதிரி சில பேர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த வந்து முரண்பாடாக பேசுகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் சத்தியமாக இருக்கவே முடியாது. நான் ஓப்பன் சேலஞ்சு இதுக்கு தான் கட்டுறேன். எதுக்கு கட்டுறேன்னா, ஒரு இடத்துலையே போய் ஸ்பாட்லேயே ஜாதகத்தை வாங்கி அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய நேரங்காலங்களில் இருக்குதா, ஸ்பாட்லேயே இடத்த பார்த்து இந்த இடம் ஒரு தோஷம் பெற்ற இடமா அல்லது இயற்கையிலேயே நல்ல இடமா, அல்லது இந்த இடத்தினால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்குமா, இல்லை ஏதாச்சும் பிரேத சாபத்தோடைய தாக்கங்கள் இப்படியெல்லாம் இருக்குதான்னு பார்த்து, ரெண்டாவது. மூணாவது, இடத்துக்கு அந்த வீட்டோடைய உரிமையாளர் கேட்பாங்கல்ல, எனக்கு ரெண்டு பெட்ரூம் வேணுங்க, ஹால் வேணுங்க, கிச்சன் வேணுங்க, டைனிங் வேணுங்க, எனக்கு பாத்ரூம் வேணுங்க, பூஜை ரூம் உள்ளே வேணுங்க, படிக்கட்டு உள்ளே வேணுங்க, எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வேணுங்க வீடு, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வேணுங்க, ரெண்டாவது மாடி கட்டணுங்க, ரெண்டாவது மாடியில் ரெண்டு பெட்ரூம் வேணுங்க, அதுக்கு அட்டாச் பாத்ரூம் வேணுங்க, காம்பவுண்டு சுற்றியும் போடணுங்க, அதுக்கு செப்டிக் டேங்க் போடணுங்க, வாட்டர் டேங்க் போடணுங்க, இது எல்லாமே போட்டு கொடுக்க சொல்லி நான் சொல்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்து, இடத்துக்கு பிரசனத்தை பார்த்து, அடுத்தது வந்து இடத்தோடைய டைரக்ஷனை பார்த்து, அவங்க ஜாதகத்தின் பிரகாரம் எந்த கிர எந்த கிரகத்தினோட பகுதியில் தலைவாசல் வைக்கணுங்கிறத பார்த்து, ஒரு வாஸ்து வரைபடம் நேரடியாக லைவ்லேயே உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் இருந்து அது மனை பொருத்தம், வீட்டுக்கு யோகம் எப்படி, ராசி எப்படி, நட்சத்திரம் எப்படி, வயசு எப்படி, வீட்டுக்கு கண் இருக்குதா, வீட்டுக்கு வசியம் இருக்குதா, வீட்டுக்கு யோகம் இருக்குதா, வீட்டுக்கு நேத்திர ஜீவன் உயிர், இதெல்லாம் ஆயுள் காலம் எவ்வளவு, இது மாதிரி வச்சு நேரடியாக போட்டு நீ தர சொல்லுங்க. அப்போ தெரியும் அவங்களுடைய வண்டவாளம் என்னன்னு. அப்போ தெரியும் அவங்களுடைய வண்டவாளம் என்னன்னு. நம்ம யாரையும் குறை சொல்லல. மக்கள் நான் போன இடத்துல நிறைய புலம்புறாங்க, அப்படியே கட்டிட்டு புலம்புனவங்க புலம்புனவங்களை வந்து அதிகம். நான் வாஸ்து பார்த்த வகையில் ஒன்றரை லட்சம் கொடுத்தேன், ரெண்டு லட்சம் கொடுத்தோம், இவங்க கிட்ட தான் சொல்கிறப்ப அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய பீக்கில் உள்ள பெயர். நாம் யாரையும் குறை சொல்லலை. தயவு செய்து கவுண்டமணி சொன்ன மாதிரி தெரிஞ்சதை செய்யுங்க, தெரியாததை தயவு செய்து செய்யாதீங்க. இப்போ நம்மளுக்கே சில விஷயங்கள் தெரியலைன்னா தெரியலன்ட்டு தான் வருவோமே தவிர தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்ணிக்க மாட்டோம். அப்படி இப்போ ரீசெண்டாக ஒரு வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்க போன இடத்துல எங்கள் வீட்டில் திருப்பதிக்கு உண்டியல் எந்த மூலையில் வைக்கிறது, எந்த திசையில் வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் யாராச்சும் இங்கே இருக்கிறவங்க திருப்பதி உங்களுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருக்கிறீங்க, நாற்பது வயசில் இருக்கிறவங்க இருக்கிறீங்க, எழுபது வயசில் இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. திருப்பதி உண்டியலுக்கு இந்த மூலையில் திசைன்னு ஏதாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டிருக்கிறீங்களா யாராச்சும்? கேள்விப்பட்டதே இருக்க மாட்டேங்க. ஆனால் அந்த வீடியோ பேசுனவங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு தெரியல. இப்போ இதுக்கே வந்து அந்த வீடியோ கூட வேறு மாதிரி கூட என்னை பற்றி தவறாக பேசலை, நான் பேசுகிறதுக்காக சொல்லலை. இப்படியெல்லாம் இல்லாத தயவுசெய்து சொல்லாதீங்க. நீங்களே கர்மாவை நீங்களே உருவாக்கி கொள்ளாதீர்கள். உங்களுடைய சந்ததிகள் சத்தியமாக பாதிக்கப்படும். இதுதான் நான் பேசுகிற விஷயம். அப்போ திருப்பதிக்கு உண்டியல் எங்கே வைக்கணும்னா, எங்கள் திருப்பதியில் தாங்க வைக்கணும். அப்போ உண்டியல் என்பது என்ன? திருப்பதி உண்டியலுடைய கதை என்ன? அவருக்கு எவ்வளோ பணத்தை கொண்டு போய் போட்டாலும் திருப்பதி உண்டியலில் போட்டால் அவர் வட்டிக்கே தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருங்கிறது தான் கதை. இப்படி தானே போயிட்டு இருக்குது. அப்போ அந்த வட்டிக்கு கட்டிகிட்டு இருக்கிற உண்டியில ஏன் திருப்பதி உண்டியில் வீட்டில் வைக்கிறீங்க? நான் கேட்குறது கரெக்டு தானே? லாஜிக் கரெக்டு தானே? அப்போ திருப்பதிக்கு உண்டியல் இல்லைலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த உண்டியல் என்பது என்ன? திருப்பதி உண்டியலுங்கிறது என்ன? லாக்கர், அதாவது நம்மளுடைய பணம் பணம் நகையை பாதுகாப்பாக வைக்கக்குள்ள இடம். அது பேர் பாருங்கள், அதுக்கு பேர் திருப்பதி உண்டியல்னு ஒரு பேரை மாற்றி அது என்னென்ன கொடூரம். அப்போ உங்களுடைய வீட்டில் இந்த திருப்பதி உண்டியலெல்லாம் விட்டுருங்க. இந்த பாதுகாப்பு பெட்டகம் அப்படிங்கக்கூடிய அந்த பணத்துடைய அந்த மரப்பெ அந்த பெட்டியை எங்கே வைக்கணும்னா, வீட்டுடைய தென்மேற்கு மூலையில், வீட்டுடைய தென்மேற்கு மூலையில் அந்த பண வைக்கக்கூடிய அந்த இதை ஒன்று வடக்கு பார்க்க மாதிரி அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி அமைக்கணும். இது ஒரு லாஜிக்கு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உண்டியில் அமைக்கக்கூடிய விஷயத்தில், அதாவது உண்டியல்னே வருது, இவங்களோட சேர்ந்து சேர்ந்து நம்மளும் கெட்டு போயிட மாட்டிருக்குது. அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த நகைகள் வைக்கக்கூடிய அந்த பெட்டகத்தை தென்மேற்கு மூலையில் குழியை பறித்து வச்சுருவாங்க. ஆல்ரெடி வந்து வடக்கு கிழக்கில் தான் குழி நோண்டணும்னு ஒரு கதையே கணக்கே இருக்குது. தென்மேற்குல வந்து மேடாக இருக்கணும்னு தான் இயற்கையாகவே இந்த பூமியை நம்மளுக்கு சொல்லிட்டு போன கதை. அப்போ இதுலேயும் சில வாஸ்து நிபுணர்கள் தென்மேற்கு மூலையில் வெய்யின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதோட அந்த பீரோ அந்த இதை வந்து பெட்டகத்தை தென்மேற்கு மூலையில் குழியை தோண்டி வச்சிடுறாங்க. குழியை தோண்டி வைக்கலாமா? அந்த மூலையில் பள்ளமாகலாமா? வரவே கூடாது. அப்போ தென்மேற்கு மூலையில் வைக்கலான்னு நம்ம சொல்கிறோம். பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டகத்தை, அந்த பாதுகாப்பு பெட்டின்னு சொல்லலாம். அது எங்கே வைக்கணும்னா கிழக்கு வடக்கு ரெண்டு திசையில் வைக்கலான்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் கிழக்கு தான் வைக்கணுமா வடக்கு தான் வைக்கணுமா அப்படின்னா, கிழக்கில் சுக்கிரன் இருக்கிறாரு, கொஞ்சம் பணத்துக்கு சொந்தக்காரரு. வடக்கில் பேச்சா அவர் குரு, அவர் பண பெரிய பணத்துக்காரரு. இதை ரெண்டு விஷயத்தையும் மிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ வடக்கு பார்த்து வைக்கலாம் ஒருத்தர், இன்னொருத்தர் கிழக்கு பார்த்து வைக்கணுங்கிறாங்க. இதை நீங்கள் இது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? பொத்தாம் பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்து வைக்கவும் பீரோவை கூட. அதே மாதிரி பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டகத்தை வடக்கு பார்த்து வைங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க, கிழக்கு பார்த்து வைங்க. இதில் எது உண்மை அப்படின்னா, இங்கே தான் நம்மளுடைய அறிவு வேலை செய்யணும். உங்களுடைய வீடு எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. அந்த இடத்துல திசை காட்டும் கருவி அந்த வீட்டில் கொண்டாந்து வச்சு பார்த்தா, ஒருவேளை நீங்கள் அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டகத்தை கிழக்கு பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த இடம் சரியாக கிழக்கு பார்த்து இருந்தாலும் சரி, அதாவது நைன்டி டிகிரிக்காக அந்த வீடு சதுரிச்சிருக்காங்க, கிழக்கு பார்த்து இருக்குது, நைன்டி டிகிரி அந்த வீடு வடக்கு பார்த்து இருக்குது. அதாவது நைன்டி டிகிரிக்காக ஒரு வீடு அக்யூரேட்டாக கட்டியிருக்கிறாங்க, திசைக்கு தகுந்த மாதிரி நேராக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பீரோ அந்த பெட்டகத்தை வடக்கு திசையில் கூட வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதே ஒரு இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், வீடு வடக்கு பார்த்து தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல திசை காட்டும் கருவி வச்சு பார்க்கும் பொழுது அந்த இடம் வடக்கு பார்க்காம ஈசானிய மூர்த்தியும் பார்க்காம ஈசானிய மூலையும் பார்க்காம இந்த வடக்கு பார்த்த வீடு மாதிரி தான் இருக்கும். அந்த எல்லாம் கொஞ்சம் வடமேற்கு மூலை இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இந்த பாதுகாப்பு பெட்டகம் அப்படிங்கக்கூடிய லாக்கரை கொண்டு போய் நீங்கள் வடக்கு பார்த்து வச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? அது வாயு மூலையை பார்க்கும். அப்போ வாயு மூலைன்னா யாரோட மூளை? யாரோட மூளை? காற்று உடைய மூளை, கேதுவோடைய மூளை. அப்போ பணம் உங்களுக்கு என்னாகும்? காற்று மாதிரி போகத்தான் பார்க்குமே தவிர அங்கே லாக் ஆகாது. கேதுன்னு என்ன? வட்டி கட்டுறதுக்கு போகும், கடனுக்கு போகும், தேவையில்லாத பிரச்சனைக்கு போகும், பணம் தங்கவே தங்காது. அப்போ உங்களுடைய பாதுகாப்பு பெட்டகத்தை எக்காரணத்துக்குள்ளும் குழி தோண்டி நீங்கள் தயவு செய்து வைக்காதீங்க. சேஃப்டியாக வைங்க, மேலே வைங்க. எந்த பேங்க்லையாவது லாக்கரை போய் கீழே குழி பறித்து வச்சு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏன் இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க குழி தோண்டி உள்ளே வைக்கலாமே, ஏன் வைக்கல? அப்போ பணம் வைப்பது எப்பயுமே தென்மேற்கு மூலையில் திசைகள் அறிந்து தான் வடக்கா கிழக்கான்னு பார்த்து நீங்கள் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த பணம் வர வரக்கூடிய அந்த ரகசியம் உங்கள் வீட்டில் தங்கும். இது தெரியாமல் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு அக்னி மூலையை பார்த்துக்கிட்டு இருக்குதுங்கிறதுக்காக அங்கே கிழக்கு பார்த்து வச்சிடுறது. எதை? அந்த பாதுகாப்பு பெட்டகத்தை. அது அக்னி மூலையை பார்க்க ஆரம்பிக்கும். அங்கெல்லாம் கடனுக்கு போகிறது, நோய்க்கு போகிறது, கோர்ட்டுக்கு பேசுகிற போகிறது, பணம் சம்பாதிக்கிறது போகிறது, கோர்ட்டு கடன் வட்டி இதுக்கு மாதிரியே போகும். அப்போ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கங்க, பணம் வைக்கக்கூடிய அந்த அலங்கார பெட்டி லாக்கர் அப்படிங்கிறது தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும். ஆனால் குழி தோண்டி வைக்காதீங்க, தயவு செய்து யார் சொன்னாலும் கேட்காதீங்க, மேலே வைங்க. அதுக்கு என்ன சேஃப்டி பண்ண முடியுமோ பண்ணுங்க.
அது உங்களுடைய திசை நைன்டி டிகிரிக்காக இருந்தால் கிழக்கு வடக்கு வைங்க. அப்படி நைன்டி டிகிரிக்காக வடக்கு பார்த்ததுல நைன்டி டிகிரிக்கு இல்லாமல் வடமேற்கு மூலை பார்க்குதுன்னா நீங்கள் கிழக்கு பார்த்து வைங்க. கிழக்கு பார்த்து வைக்கலான்னு ஐடியா பண்ணுறப்ப அது அக்னி மூலை பார்த்ததுன்னா வடக்கு பார்த்து வைங்க, அது ஈசானிய மூலை பார்க்கும். இப்படியெல்லாம் வச்சா மட்டும்தான் அந்த லாக்கர் அப்படிங்கக்கூடிய அந்த பணப்பெட்டியோடைய பணம் க சரியான முறையில் தங்குமே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி திருப்பதி உண்டியல் அப்படின்னா நீங்கள் திருப்பதியில் தான் போய் வைக்கணும், வீட்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படியெல்லாம் சில விஷயங்களை நீங்கள் பொதுமக்களாகி நீங்கள் உள்வாங்காமல் உங்கள் வீட்டை சந்தோஷமாக கட்டி நீங்கள் வாழ்வாங்க வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லி, தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையுமப்பா அப்படிங்கக்கூடிய தகவலோடு மீண்டும் நான் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.